ஓம் சாந்தி. 22/6/2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் ஸ்நேகம் மற்றும் சகயோகத்தின் கூடவே குணங்கள் மற்றும் சக்திகளை பரிசாக கொடுப்பதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப்தாதாவிற்கு முன்பு மிகவும் ஆர்வத்தோடும் கவனமுடனும் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில் பாபா நமக்காக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதை மீண்டும் நினைவு செய்து யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் மிகவும் பிரகாசமாக ஒரு நட்சத்திரத்தை போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா பரமாத்மாவின் அன்பிற்கு அதிகாரியான குழந்தை. பரமாத்மாவுடைய அன்பு உலகத்தில் கோடியில் சில பேருக்கு தான் கிடைக்கின்றது. இந்த பரமாத்மா அன்பு சுயநலமற்ற அன்பாகும். பரமாத்மாவின் அன்பு என்னுடைய பிராமண வாழ்வின் விசேஷமான ஆதாரம். எனக்கான உயிர் மூச்சு. இந்த சிரேஷ்டமான பரமாத்மாவின் அன்புதான் என்னுடைய வாழ்வில் அனைத்தையும் சகஜமாக ஆக்கிவிட்டது.
நான் பரமாத்மாவிற்கு அன்பான ஆத்மா. எந்த ஒரு மனிதர்களுடைய சாதனங்களினுடைய கவர்ச்சியில் வருவதில்லை. நான் பாபாவுடைய அன்பில் மூழ்கி இருக்கின்றேன். பிரம்மா பாபாவுக்கு சமமாக என் மீது கவனம் கொடுக்கின்றேன். கூட கூடவே முயற்சியிலிருந்தும் விடுபட்டு இருக்கின்றேன். நான் அன்பில் மூழ்கிய ஆத்மா பரமாத்மாவின் கட்டளைப்படி யோகியாகவும் பவித்திரமாகவும் இருக்கின்றேன். நான் பழைய உலகம் மற்றும் பழைய சன்ஸ்காரத்தின் ஆக்கர்ஷணத்திலிருந்து விலகி இருக்கின்றேன். என்னுடைய உயர்ந்த சன்ஸ்காரம் அனாதியானது. ஆதியிலும் மற்றும் கடைசியிலும் உள்ளது. நான் பாப் தாதாவிற்கு சமமாக ஒவ்வொரு ஆத்மா மீதும் நன்மையினுடைய பாவனை வைக்கின்றேன்.
ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஸ்நேகம் மற்றும் மரியாதையின் கூடவே சகயோகம் கொடுக்கின்றேன். யார் எப்படி இருந்தாலும் என்னுடைய பாவனை ஸ்நேகம் மற்றும் உதவி செய்யக்கூடியதாகவே இருக்கின்றது. பாப் தாதாவிற்கு சமமாக யாருடைய அவகுணத்தையும் பலவீனங்களையும் மனதில் வைத்துக் கொள்வதில்லை. ஸ்நேகம் மற்றும் சகயோகத்தின் திருஷ்டியுடன் பார்க்கின்றேன். இந்த பார்வையில் பலவீனமான ஆத்மா கூட மகாவீரனாக ஆகிவிடுகின்றது. என்னுடைய உயர்ந்த விருத்தி, சுப பாவனை, சுப விருப்பம் மூலமாக ஒவ்வொருவரையும் பரிவர்த்தனை செய்கின்றேன். ஸ்நேகம் மற்றும் சகயோகத்தின் கைகளை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றேன்.
உதவியின் மாலையை உருவாக்குவதில் நான் உதவியாளனாக இருக்கின்றேன். படிப்பினை மட்டும் இல்லாமல் அன்பு நிறைந்த சகயோகத்தை கொடுக்கின்றேன். அனைவருக்கும் சப்போர்ட்டிவாக ஆகின்றேன். யாரையும் ஒதுக்குவதில்லை, விலக்குவதும் இல்லை. நினைவு சின்னத்தின் வெற்றி மாலையை உருவாக்குவதில் பாபாவுடைய உதவியாளனாக இருக்கின்றேன். நான் மகாதானி, மாஸ்டர் சர்வசக்திவான். அனைவருக்கும் குணங்களையும் சக்திகளையும் பரிசாக கொடுக்கின்றேன். மற்றவர்களுடைய அவகுணத்தை பார்ப்பதில்லை. அனைவரையும் பிரபுவின் அன்புக்கு தகுதியான ரூபத்திலும் கோடியில் இந்த ஆத்மா விசேஷமான ஆத்மா, வெற்றியாளர் ஆத்மா என்ற ரூபத்திலும் பார்க்கின்றேன். விழுந்தவர்களையும் எழுப்பி ஊக்கத்தையும் சகயோகத்தையும் கொடுக்கின்றேன்.
சுத்தமான எண்ணத்தினால் நிலைத்திருந்து வாயு மண்டலத்தையும் சுத்தமாக நேர்மறையானதாக ஆக்குகின்றேன். நான் இஷ்ட தேவன், இஷ்ட தேவி, உயர்ந்த பிராமணன், ஃபரிஷ்தா நான். இந்த ஸ்திதியில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தினியே எங்கள் மம்மா, ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தினியே எங்கள் மம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம்.
ஓம் சாந்தி சாந்தி.